சிரித்தபடி வந்திறங்கிய செவ்வந்தி, பின்னால் இருந்து ஆட்டி படைக்கும் சூத்திரதாரிகள் யார்? இஷாரா செவ்வந்தியுடன் வந்த டாக்ஸி சுரேஸ் போன்றோரின் பின்னணி என்ன? செவ்வந்தியுடன் சிக்கிய 5 பேர் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். நேபாள அதிகாரிகள் சொன்னது இதுதான். செவ்வந்தியின் கைதுக்கு பின் புலனாய்வு அதிகாரிகளுக்கு அதிர்ச்சி கொடுத்த செயல். கொழும்பு நீதிமன்றத்திற்கு முன் இசாராவின் கையை பிடித்து அழுத பெண், சஞ்சீவ கொலைக்கு முன் நடந்த சம்பவம், இவை உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் இந்த காணொலியில் நாம் பார்ப்போம். கடந்த பிப்ரவரி மாதம் கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் பாதாள உலக குழு உறுப்பினரான Kanemulla Sanjeewa படுகொலை செய்யப்பட்டதன் பின்னணியில் முக்கிய சூத்திரதாரியாக கருதப்படும் இஷாரா செவ்வந்தி மிக நீண்ட நாட்களாகவே தலைமறைவாகி இருந்தார். இந்நிலையில் அவர் நேபாளத்தின் பக்தபூர் மாவட்டத்தில் உள்ள திப்போஸ் பூங்காவிற்கு அருகாமையில் உள்ள ஒரு ஆடம்பர வீட்டிலிருந்து கடந்த 13ஆம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். அவருடன் மேலும் 5 பேரும் கைது செய்யப்பட்டிருந்தனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் 26 வயதுடைய இஷாரா செவ்வந்தி, 33 வயதுடைய ஜீவதாசன் கனராசா, 23 வயதுடைய தசி நந்தகுமார், 49 வயதுடைய தினேஷ் யாமந்த டி சில்வா, 35 வயதுடைய கெனடி பெஸ்டியம் பிள்ளை மற்றும் 45 வயதான தினேஷ் நிசாந்தகுமார விக்ரம் சிங்கா ஆகியோர் உள்ளடங்குகின்றனர். பேலியகொட குற்றப்பிரிவின் இயக்குனர் ASP Rohan Olugala மற்றும் குற்றப்புலனாய்வு துறையின் அதிகாரி கியாண்டி சில்வா ஆகியோரால் 3 நாட்களாக நேபாளத்தில் தொடங்கப்பட்ட ஒரு சிறப்பு நடவடிக்கையின் மூலம் இந்த கைது செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நேபாள போலீசார் மற்றும் இன்டர்போலின் உதவியுடன் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய மற்றும் குற்றப்புலனாய்வு துறையின் மூத்த அதிகாரி அசங்க கரவிட்ட ஆகியோரின் முழு மேற்பார்வையின் கீழ் கடந்த சனிக்கிழமை முதல் இந்த தேடுதல் நடவடிக்கை அங்கு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட Kehelbaddara பத்மேவிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகள் மூலம் நேபாளத்தில் இஷாரா செவ்வந்தி இருப்பதை உறுதிப்படுத்திக் கொண்ட போலீசார் நேபாளத்துக்கு சென்று அங்கு நேபாள போலீசாருடன் கலந்தாலோசித்து இஷாரா செவ்வந்தி தங்கியிருந்த ஆடம்பர வீட்டுக்கு அருகாமையிலேயே ஒரு அறையை வாடகைக்கு எடுத்து தங்கியிருந்து தமது தேடுதல் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர். இந்த நடவடிக்கைக்கு உறுதுணையாக செயற்பட்ட நேபாள போலீசார் முதலில் இஷாரா செவ்வந்தியின் உதவியாளரான கெனடி பெஸ்டியம் பிள்ளை அல்லது JK Bai என்பவரை கைது செய்தனர். அவர் தாமலில் உள்ள ஒரு ஹோட்டலில் கைது செய்யப்பட்டார். அவரிடம் நடத்திய விசாரணையின் போது இசாராவின் இருப்பிடத்தை உறுதி செய்த பிறகு நேபாள போலீசாரின் உதவியுடன் சோதனை செய்யப்பட்டு செவ்வந்தி கைது செய்யப்படுகின்றார். இதன் போது தன்னை கைது செய்ய வந்த உதவி போலீஸ் கண்காணிப்பாளரான ரொஹான் ஒலுகலவை பார்த்த இசாரா, ஒலுகல சார், எனக்கு தெரியும் நீங்கள் என்னை கைது செய்வீர்கள் என்று என தெரிவித்துள்ளார். செவ்வந்தி பாக்தபூர் தங்கியிருந்த ஆடம்பர வீட்டின் உரிமையாளரிடம் செவ்வந்தி தான் ஒரு இந்திய பெண்மணி எனவும் பெங்களூரிலிருந்து வந்திருப்பதாகவும் ஒரு மாத காலமாகவே பக்தபூரில் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். அத்தோடு தான் தங்கியிருந்த வீட்டை விட்டு அடிக்கடி வெளியில் செல்வதை அவர் தவிர்த்து வந்ததாகவே குறித்த வீட்டின் உரிமையாளர் தெரிவித்துள்ளார். மேலும் செவ்வந்தி 7 மாதங்களாகவே நேபாளத்தில் சிக்கியிருப்பதாகவும் இப்படி இருப்பதை விட இலங்கைக்கு செல்லலாம் என நினைத்ததாகவும் ஆனால் போலீசாரிடம் பிடிபடுவோமோ என்ற பயத்தில் தான் நேபாளத்திலே இருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் ஜீவதாசன் கனகராசா மற்றும் தக்ஷி நந்தகுமார் ஆகியோர் மித்ராபாக் புதிய பேருந்து நிறுத்தம் அருகே கைது செய்யப்பட்டுள்ளனர். விசாரணைகளில் J.K. Bai Ishara செவ்வந்தியை படகில் இந்தியாவுக்கு அழைத்து சென்று கிட்டத்தட்ட 2 வாரங்கள் அங்கேயே வைத்திருந்தார். பின்னர் 6 நாள் ரயில் பயணத்தின் மூலம் நேபாளத்துக்கு அழைத்து சென்றுள்ளார். கடல் வழியாக குற்றவாளிகளை மற்ற நாடுகளுக்கு கடத்துவதை தனது தொழிலாக கொண்ட J.K. Bai தனது தொடர்புகளை பயன்படுத்தி இசாராவை எல்லை தாண்டி நேபாளத்துக்கு கொண்டு சென்றுள்ளார். மேலும் காத்மண்டுவில் ஒரு வாடகை வீடையும் அவருக்கு ஏற்பாடு செய்து கொடுத்துள்ளமை அதிகாரிகளின் விசாரணை மூலம் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. கணேமுல்ல சஞ்சீவி படுகொலைக்கு பின்னர் தலைமறைவான இஷாரா செவ்வந்தி மத்துகம மற்றும் மித்தனிய பகுதிகளுக்கு சென்றுள்ளார். மித்தனியில் அவர் தங்கியிருந்த போது அங்குதான் அவர் J.K. பாயை சந்திக்கிறார். இதன் போது J.K. Bai வகுத்த திட்டத்தின் ஊடாக அவர் நாட்டிலிருந்து தப்பி செல்வதற்கான வியூகங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. இதற்கிடையே மித்தனியில் அவர் தங்கியிருந்த போது சம்பத் மனம்பேரியுடன் ஏதாவது தொடர்புகள் ஏற்பட்டிருந்ததா அல்லது சம்பத் மனம்பேரி வந்து ஏதாவது உதவிகளை செய்தாரா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். இஷாரா செவ்வந்தியுடன் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் கெகல்பத்ர பத்மேவின் கும்பலுடன் தொடர்புடைய மற்றொரு பெண்ணும் இருப்பதாக அவர் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். அந்த வாக்குமூலத்தை அடிப்படையாக கொண்டே ஏனைய 3 சந்தேக நபர்களையும் நேபாள போலீசாரும் இலங்கையில் இருந்து சென்ற விசேட போலீஸ் குழுவினரும் கைது செய்துள்ளனர். இந்த கைது நடவடிக்கையின் போது கெகல்பத்ரவின் முக்கிய சகாவான கம்பா பாபா ASP Rohan ஒழுகலவுக்கு 5 மில்லியன் ரூபாவை லஞ்சமாக கொடுக்க முயன்றதாகவும், ஆனால் அவர் அந்த வாய்ப்பை நிராகரித்து 3 குற்றவாளிகளையும் அங்கிருந்து கைது செய்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கைது நடவடிக்கையின் போது பிடிபட்ட தக்ஷி நந்தகுமார் என்கிற அந்த பெண் இஷாரா செவ்வந்தியை போலவே ஒத்த தோற்றமுடைய ஒருவராக இருந்திருக்கிறாங்க. இந்த தமிழ் பெண்ணுடைய புகைப்படத்தை பயன்படுத்தி இஷாரா செவ்வந்திக்காக ஒரு கடவுச்சீட்டு போலியாக உருவாக்கப்படுகின்றது. அந்த போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி அவர் ஐரோப்பாவுக்கு செல்வதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருந்ததாக தகவல்கள் வெளியாகி இருக்குது. ஆனா Kehelbaddara Pathme இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டதன் பின்னர் இந்த செயற்பாடுகள் தடைப்பட்டதாகவும் விசாரணையில் வெளிவந்துள்ளது. கெகல்பத்ர பத்மேனுடைய உத்தரவின் பேரில்தான் கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி புதுக்கடை நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் வைத்து Kanemulla Sanjeewa சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். இந்த கொலைக்கு உள்ளூர் செயற்பாட்டராக செயற்பட்டவர் தான் செவ்வந்தி. மேலும் அவர் ஒரு சட்டத்தரணியாக மாறுவேடமிட்டு நீதிமன்றத்துக்கு வந்திருந்தார். இந்த கொலை திட்டம் பல வாரங்களாக கொமாண்டோ சலிந்துவுடன் இணைந்து செயல்படுத்தப்பட்டதாகவும் விசாரணைகளில் இருந்து தெரிய வந்திருந்துச்சு. கெகல்பத்ரனுடைய தந்தை உயிரிழந்த சம்பவத்துக்கும் பழிவாங்கும் நோக்கிலேயே Kanemulla சஞ்சீவை தாக்குதலுக்கு உள்ளானார் என்றும் விசாரணைகளிலிருந்து தெரிய வந்திருக்கு. நீதிமன்றத்தினுள் வைத்து Kanemulla Sanjeewa மீது தாக்குதல் மேற்கொண்ட சமிந்த தில்சான் தப்பி செல்லும் போது புத்தளம் பாலாவி பகுதியில் வைத்து கைது செய்யப்படுகின்றார். மேலும் Kanemulla Sanjeewa கொலை செய்யப்பட்ட 17 நாட்களுக்கு பிறகு இஷாரா செவ்வந்தி படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றதாக செய்திகள் வெளியாகியிருந்தன. அதே போல Kanemulla Sanjeewa அத்தனகல மற்றும் கம்பஹா நீதிமன்றங்களுக்கு அழைத்து வரப்பட்ட போதும் கூட செவ்வந்தி வந்து பல முறை அவரை கொலை செய்வதற்கான முயற்சிகளை திட்டமிட்டிருந்ததாகவும் தெரிய வந்திருக்குது. இதேவேளை நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட 6 பேருமே கெகல்பத்ர பத்மையுடன் நெருங்கிய தொடர்பை பேணியவர்கள் என்பது தற்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்குது. அத்தோடு இவர்கள் மலேசியா மற்றும் துபாய் போன்ற நாட்களில் போதைப்பொருட் கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் பலவற்றை செய்தவர்கள் என்றும் நேபாள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட சந்தேக நபர்கள் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளதாக அந்த நாட்டினுடைய அதிகாரிகள் நேற்றைய தினம் அறிவித்திருந்தாங்க. மேலும் சந்தேக நபர்கள் நேபாளத்தில் எந்த குற்றமும் செய்யாததால் நேபாள சட்டத்தின்படி அவர்களை நாடு கடத்த குடிவரவு துறையுடன் ஒருங்கிணைக்கப்பட்டதாக இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதாக நேபாள அதிகாரிகள் நேற்றைய தினம் தெரிவித்திருந்தார்கள். சட்டத்தின்படி அபராதம் செலுத்திய பின்னர் அவர்கள் அந்நாட்டின் போலீசாரின் மேற்பார்வையின் கீழேயே இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டிருந்தனர். மேலும் நேபாளத்தில் தஞ்சமடைந்த பாதாள உலக குழுக்கள் தொடர்பிலான வழக்குகளில் இது மிகவும் ஒரு அரிதான வழக்கு என்று சர்வதேச போலீஸ் நிறுவனமான இன்டர்போல் தெரிவித்துள்ளது. அத்தோடு இந்த விரைவான நாடு கடத்தலுக்கு நேபாள போலீஸ் திணைக்களத்துடன் இலங்கையினுடைய தூதரகம் ஒருங்கிணைக்கப்பட்டு செயற்பட்டதனால்தான் இந்த விடயம் மிகவும் வேகமாக முன்னெடுக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறானதொரு பின்னணியிலேயே குற்றச்செயலுடன் தொடர்புடையவர் என்ற குற்றச்சாட்டில் நேபாளத்தில் பதுங்கியிருந்த நிலையில் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ள இசாரா செவ்வந்தியிடம் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதன்போது கொழும்பு நீதிமன்றத்தில் கணேமுல்ல சஞ்சீவை கொலை செய்யப்படுவதற்கு முன்னர் நிதி வசதி இல்லாத பெண் ஒருவருக்கு பண உதவி செய்ததாக இசாரா தெரிவித்துள்ளார். சஞ்சீவ கொலையின் போது நீதிமன்றத்துக்கு சென்ற தன்னை உண்மையான வழக்கறிஞர் என எண்ணிய குறித்த பெண் தன்னை வழக்கு ஒன்றை வாதாட அழைத்ததாக இசாரா செவ்வந்தி விசாரணை அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளார். இது குறித்து மேலும் தெரிவித்துள்ள செவ்வந்தி, கணேமுல்ல சஞ்சீவை கொலை செய்வதற்காக நீதிமன்ற வளாகத்திற்கு சென்று அங்குள்ள சட்டத்தரணிகள் தங்கும் அறைக்கு சென்றதாகவும், இதன் போது அங்கு வந்த பெண் ஒருவர் தான் தனது கணவரால் அதிகளவான துன்புறுத்தல்களுக்கு உள்ளாகுவதாக தெரிவித்து தன்னிடம் 1000 ரூபாய் மாத்திரமே இருப்பதாகவும், குறித்த வழக்கில் தன்னை ஒரு உண்மையான சட்டத்தரணியாக எண்ணி வாதாட முடியுமா என கோரியதாகவும் தெரிவித்துள்ளார். அந்த நேரத்தில் அந்த பெண்ணுக்காக தான் மிகவும் வருத்தப்பட்டதாகவும், தான் வேறொரு வழக்கிற்காக அவ்விடத்திற்கு வந்திருப்பதாகவும் தெரிவித்து, அதனால் அங்குள்ள மற்றொரு பெண் சட்டத்தரணியை தொடர்பு கொண்டு அவரிடம் இந்த வழக்கை வழங்குமாறு பணித்ததாகவும் தெரிவித்துள்ளார். இதன்போது குறித்த பெண்ணும் மற்ற பெண் சட்டத்தரணியிடம் சென்று குறித்த வழக்கில் தனக்காக ஆஜராக முடியுமா என கோரிய போது குறித்த சட்டத்தரணி அவரிடம் 2000 ரூபாவை கோரியதாகவும், இதன் போது அந்த பெண் கவலைக்குரிய தோற்றத்துடன் தன்னை பார்த்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதன் போது தான் குறித்த பெண்ணை அறையிலிருந்து வெளியில் அழைத்து தன்னிடம் வைத்திருந்த 5000 ரூபாவை அவருக்கு வழங்கியதாகவும், பணத்தை பெற்றுக்கொண்ட குறித்த பெண் தனது கையை பிடித்து வணங்கியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையிலேயே தற்போது இசாரா செவ்வந்தி உட்பட 6 பேரிடம் மேலும் விசாரணைகளை நடத்துவதற்கு தடுப்பு காவல்கள் பெறப்பட உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அதற்கிணங்கவே இசாரா செவ்வந்தி உள்ளிட்ட 4 பேர் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவிலும் மற்ற 2 சந்தேக நபர்கள் குற்றப்புலனாய்வு பிரிவிடமும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது இவர்களிடமிருந்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுப்பதற்காக தடுப்பு காவல் உத்தரவுகளை பெறுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அத்தோடு இவர்களுக்கு பின்னால் இருந்து செயற்படும் சூத்திரதாரிகள் யார் என்பதை வெளிக்கொணர்வதற்கான விசாரணைகள் மும்முரமாக இடம்பெற உள்ளதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த விடயம் உட்பட பல முக்கிய தகவல்களுடன் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது S Logeswaran.
Virakesari, with great achievements moving towards 100 years. For 95 years and beyond, the daily and weekly Virakesari newspapers have been the trusted, enduring voice of the Tamil people. Now we bring you news and entertainment on Virakesari.lk and across all social media, reaching every audience. Stay with Virakesari for truth, legacy, and future.
Virakesari சாதனைகளுடன் நூற்றாண்டை நோக்கிய பயணம். ஒவ்வொரு வாசகரின் உணர்ச்சியாய், மொழி உணர்வின் பெருமையாய், பாரம்பரிய தொடர்பாடல் திறனாய், நவீன போக்கை தாங்கும் அடையாளமாய் எம்மை உயர்த்தி வைக்கும் வாசகர்கள், விளம்பரதாரர்கள், பத்திரிகை முகவர்கள், எழுத்தாளர்கள், நலன் விரும்பிகள் சகலருக்கும் நிறைவான நன்றியை சமர்ப்பிக்கின்றோம்.